அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பழனிசாமி, பரமத்தி வேலூர், நாமக்கல் மாவட்டம். முதல்ல இந்த வாய்ப்பு கொடுத்த குருஜி ஐயாவுக்கு நன்றி கலந்து வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் ஏஎல்பிக்கு கோடான கோடி நன்றி. மற்றும் இந்த ALP சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மற்றும் எனக்கு நான் கற்றுக்கும் போது எனக்கு கேள்விகளுக்கும் புரிதலுக்கும் உறுதுணையாக இருந்த கோட்ஸ் அவர்களுக்கும் நன்றி, வணக்கம். நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல நான் இந்த ஜோதிடத்துக்குள்ளே எப்படி வந்தேங்கிறது சொல்லிடுறேன். நான் சின்னதுலேருந்து இப்போ எப்படி வருதுன்னு முதல்ல சொல்லணும்னா, என்னோடய தொழிலை பற்றி நான் சொல்கிறேங்க. நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற தொழில் வந்து டிரைவர் தொழிலுங்க. இப்போ ஓனர் கம் டிரைவராக இருக்கிறேங்க. ஒரு வண்டி ஒன்று வாங்கியிருக்கேன். வண்டி வாங்கி இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்கிறேங்க. சொந்தமாக ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் இந்த சின்னதுலேருந்து எனக்கு நல்ல நேரம் பார்க்குறதுல கொஞ்சம் அதிக ஆர்வங்க. அதாவது அதிக ஆர்வத்தினால நல்ல நேரம் நல்ல நாள் இதை அதிகப்படியாக பார்ப்பேன். எல்லாரும் அந்த நல்ல நேரத்தையே யூஸ் பண்ணுறாங்க. அதில் ஒருத்தருக்கு சில பேர்த்துக்கு நல்லா அமையுது, அதை லக்குன்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் செஞ்சு அதை நல்லபடியாக வெற்றிகரமாக நடத்திக்கிறாங்க. அவங்களுக்கு வெற்றிகரமாக அமையுது. சில பேர்த்துக்கு அது மாதிரி அமையிறது இல்லைங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு என்னோடய தேடுதல்கள் இருந்துகிட்டே இருந்தது. இது சம்மந்தப்பட்டமா எனக்கு ஜோதிடத்தை பற்றி எனக்கு பெருசாக எதுவும் தெரியாதுங்க. தெரியாதனால இந்த யூடியூப்பில் ஜோதிடம் பற்றி வர அனைத்து வீடியோவும் நான் பார்த்துக்கிட்டு இருப்பேங்க. பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த கிரகங்கள் என்ன கட்டம், எத்தனை லக்கண பாவம், இந்த தசா புத்தி இப்படின்னெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதிலெல்லாம் எப்படி பார்த்துக்கிட்டே இருப்பேங்க. எனக்கு புரிதல் அப்போ அளவுக்கு இல்லை. ஆனால் அதை பார்த்து இந்த ராசி கட்டத்தில் நமக்கு நம்ம ஜனன காலத்தில் எங்கே கிரகங்கள் இருக்குங்கிறத கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருப்பேன். அப்போ அந்த அளவுக்கு புரிதல் வரல. அதில் எப்படி பலன் எடுக்கிறதுங்கிறது என்ன தெரியாது, முழுசாக அதில் ஒன்றும் தெரியாது, இந்த மேலோட்டமாக தெரியுங்க. அப்படி இருக்கிறப்போ அந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ எனக்கு ALP video வந்து முதல்ல ஐயாவோட வீடியோ பார்த்தேங்க. ஐயாவோட வீடியோவும் ரெண்டாவது சாந்தி தேவ மேடம் வீடியோவும் பார்த்தேங்க. அது பார்க்குறப்போ ஐயாவோட பழைய வீடியோ வந்து 5 வருஷம் வீடியோ, 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வீடியோவெல்லாம் பார்ப்பேங்க. அதை பார்க்குறப்போ அதில் சொல்லியிருந்தார், இந்த வீடியோவில் அட்சய லக்கண பத்ததிங்கிறது லக்கணம் வளருதல், அதாவது ஜனன காலத்தில் பிறந்த நேரங்காலங்கள் அந்த 10 வருடத்துக்கு ஒரு முறை மாறும் அப்படிங்கிறது தான் இந்த ஜோதிடமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து எனக்கு இருந்த கேள்வி, நமக்குரிய நல்ல நேரம் எப்போ எது நமக்கு நல்ல நேரம், எது நல்லது நமக்கு செய்யும் அப்படிங்கிற காலகட்டத்தை நம்ம எப்படி எடுத்துக்கலாங்கிற கேள்விக்கும் ஐயா சொல்கிற விளக்கத்துலையும் எனக்கு கனெக்ட் ஆச்சு. கனெக்ட் ஆகிறப்ப இது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நானும் ஆர்வமாக தான் இருந்தேங்க. அப்போ நான் கிளாஸ் படிக்கணுங்கிறதுக்கு எனக்கு அப்போ தெரியல, தோணலைங்க. அப்படிங்கிறப்ப நான் வண்டி வாங்கினதில் வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தேன். வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறப்ப அதிகப்படியாக எனக்கு நல்லது, எனக்கு அனுபவம் 25 வருஷம் அனுபவம் இருக்குங்க. லாரி தொழிலில் டிரைவராக இருக்கிறேன். இருந்து தான் நான் வண்டி வாங்கினேன். இருந்தும் எனக்கு அதில் நஷ்டம்தான் ஆகுதுங்க. அதில் லாபங்கள் எனக்கு குறைவு, பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருந்தது. வண்டியில் வேலை அதிகமாக வந்துக்கிட்டே இருந்ததுங்க. இதனால் நான் வந்து சாந்தி தேவி மேடத்துக்கிட்ட நான் கன்சல்டிங் பண்ணுறதுக்காக பண்ணேங்க. எனக்கு ஏன் இப்படி நேரங்காலங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக அவங்கக்கிட்ட கேட்டேங்க. அவங்க கேட்கும்போது அவங்களுக்கு வந்து உங்களுக்கு ALP லக்னத்தில் இருக்க உங்களோட நட்சத்திர புள்ளி வந்து சரியில்லை, போயிட்டுருக்கிறது வந்து அஷ்டமத்தில் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சொன்னதுனால மறுபடியும் நாங்கள் ஒரு டைம் இப்போ நீங்கள் சொன்னதுனால நீங்கள் ஒரு டைம் நாங்கள் இப்போ ஏதாவது ஜோதிடம் பார்த்து இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிடுவோம். இந்த ஒரு வருஷ காலகட்டத்துக்கு நீங்கள் மறுபடியும் மறந்துடுவீங்க. மறுபடியும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு சரியாக உங்களுக்கு எந்த காலகட்டத்துக்கு ஒவ்வொரு டைமும் எங்ககிட்ட வந்துக்கிட்டு இருக்க முடியாது. இந்த 10 வருஷ காலகட்டம் உங்கள் தொழிலுக்கு நல்ல முறையாக அமைச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஒரு பாதிப்பிலிருந்து நீங்கள் பாதுகாப்பாக உங்கள் தொழிலை நடத்துக்கணும்னா நீங்கள் இந்த அட்சய லக்கண பத்தி ஜோதிடத்தை கற்றுக்காங்க. இந்த 10 வருஷத்துக்கு நீங்கள் எப்படி பாதுகாப்பாக கொண்டு போகணுங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க, நீங்களே வழி நடத்திக்குவீங்க அப்படின்னாங்க. அப்புறம் தான் மறுபடியும் நான் அந்த 15 நாள் கிளாஸு பேசிக் கிளாஸ் அட்டன் பண்ணணுன்றதுக்காக கேட்டேங்க. கேட்டதுக்கு மேடம் இருந்து சொன்னாங்க 15 நாள் கிளாஸ்ன்னு சொன்னாங்க. விடிய காலம் 4:30லேருந்து 6 மணி 6:30 மணி வரைக்கும் கிளாஸ்ன்னு சொன்னாங்க. நான் நினச்சேன், நான் டிரைவராக ஓட்டிக்கிட்டு இருக்கேன், வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன், 4:30 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் நம்ம கிளாஸ் அட்டன் பண்ண முடியுமா? குளிச்சுட்டு நம்ம வீடு கிடையாது, நான் லாங்காக ட்ராவல் பண்ணுறாங்க. ட்ராவல் பண்ணுறதுனால நம்ம நிறுத்தி நான் கிளாஸ் அட்டன் பண்ண முடியுமான்னு எனக்கு ஒரு கேள்விக்குறியாக இருந்ததுங்க. அது கேட்டேங்க. நான் குளிக்க முடியாது, டெய்லியும் இப்போ குளிக்க இதுக்கெல்லாம் எனக்கு முடியாதுங்க அப்படின்னு கேட்டதுக்கு, குளிக்கிறது இல்லை ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப குளிச்சுக்காங்க, கிளாஸ் அந்த 4:30 மணிக்கு அட்டன் பண்ணிங்கன்னா போதும் அப்படின்னாங்க. அப்புறம் நான் அந்த விடியகால டைமும் கரெக்டாக வண்டி சேஃபான இடத்துல நிறுத்திட்டு விடியகால டைமில் 4:30 to 6 மணி வரைக்கும் நிறுத்திடுவேங்க. நிறுத்திட்டு கிளாஸ் அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணி சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் சொல்லி கொடுக்குற முறைகள்னால் ரொம்ப ஆரம்பத்திலேருந்து பஞ்சாங்கம், பஞ்சாங்கத்திலிருந்து ராசி கட்டம், ராசி அதிபதி, நட்சத்திரங்கள், நட்சத்திரம் பாதங்கள், மறுபடியும் டிஎன்ஏ, இதெல்லாமே ஒரு அஞ்சு ரூல் சொல்லி கொடுக்குறாங்க. அஞ்சு ரூல் எடுத்தாவே 5 ரூலில் வந்து ஜாதக பலன் வந்துடுது. அது மாதிரி பேசிக் கிளாஸில் சொல்லி தந்தாங்க. இந்த 15 நாள்லேயே இது அனைத்தும் எல்லாமே தெளிவாக சொல்லி தந்தாங்க. ஒவ்வொரு நாள் கிளாஸும் ரொம்ப தெளிவாக ரொம்ப பொறுமையாகவும் சொல்லி தந்தாங்க. நம்ம கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் நிதானமாகவும் ரொம்ப தெளிவாக அழகாக சொல்லி தந்தாங்க. ஒவ்வொரு ஆசிரியரும் அது மாதிரி தான் சொல்லி தர்றாங்க. அதில் ரொம்ப எனக்கு நல்லா புரிதல் வந்ததுங்க. அதில் ரொம்ப முக்கியமாக இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு நம்ம கொடுக்குற பீஸ் வந்து இதில் கர்மா பதிவுன்னு ஒன்று சொல்லித்தர்றாங்க. அந்த கர்மா பதிவு சொல்லிக் கொடுக்க கொடான கொடுன்றீங்க. அந்த கர்மா பதிவு பண்ணுறதுக்கே நம்ம அந்த பீஸ் கொடுக்கறதுக்கு பொறுப்பல்ல சாரி, அந்த காசு வந்து அது ஈடாகாதுங்க. அந்த கர்மா பதிவு பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப நான் மாறிட்டேங்க. அந்த கர்மா பதிவில் இருந்தது. இதுக்கு முன்னாடி என்னை சொல்லணும்னா, அப்போ அந்த கர்மா பதிவு பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கிறேன்னா, பார்க்கறதுக்கு முன்னாடி ரொம்ப கோவப்படுவேங்க. சின்னது ஒரு தப்புன்னு தெரிஞ்சுன்னா அந்த இடத்துக்கு கோவப்பட்டு நான் சண்டைக்கு போயிடுவேன். வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி. அதனால் பிரச்சனைகள் எனக்கு அதிகமாக வந்திருக்குங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள் நான் அனுபவிச்சிருக்கிறேன். வீட்லேயும் அதே மாதிரி மனஸ்தாபங்கள் வரும். அந்த கர்மா பதிவு பார்த்ததுக்கப்புறம் வீட்லேயும் ரொம்ப கோவப்படக்கூடாதுங்கிறதுக்காக கோவப்பட மாட்டேங்க. கோவப்படுறதுனால நமக்கு தான் பிரச்சனைங்கிறதுனாலையும் அவங்களுக்கும் மனசு கஷ்டமாக இருக்குங்கிறது தெரிஞ்சு நல்லா புரிஞ்சுக்கிட்டு இப்போ கோவப்படுறது இல்லைங்க, ரொம்ப குறைச்சிக்கிட்டேன். குறைச்சிக்கிட்டதுனால அவங்களும் நிம்மதியாக இருக்காங்க, எனக்கும் மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது, மனசு சந்தோஷமாகவும் இருக்குது. மறுபடியும் அந்த 4:30 மணிக்கு எந்திரிச்சு நான் பண்ணுறதுல அந்த அமைதியான நேரத்தில் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறது, அந்த நேரத்துக்கு விளக்கு போட்டு சாமி கும்பிட்றது ரொம்ப அழகான ஒரு பதிவுங்க. அந்த நேரத்தில் அது ஃபீல் பண்ணுற முறையே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. மனசுக்கு ரொம்ப இதமாகவும் ஒரு தெளிவு, நல்ல ஒரு தெளிவாகவும் மனசு ஒரு லேசாக இருக்கிறத ரொம்ப உணர முடியுங்க அந்த டைமில் பண்ணுறது. பிரித்து ஒரு மனுஷன் எல்லாருமே அந்த 4:30 மணி எந்திரிச்சு பழகிறது ரொம்ப நல்லதுங்க. அதுக்கு ஐயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கணுங்க. ஐயா தான் 4:30 மணிக்கு சொல்லிக் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அவர் எல்லா டைம்லையும் சொல்லியிருக்கலாம், அவருக்கு நேரம் கிடைக்கிற டைமில் சொல்லி இருந்திருக்கலாம். ஆனால் விடியகாலம் 4:30 மணி அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லி தர்றாங்க இல்லைங்களா, அது ரொம்ப ரொம்ப அற்புதங்க, நல்லாவும் இருக்குது. மறுபடியும் ரெண்டாவது இதில் முக்கியமான விஷயம் இன்னொன்று சொல்லணும்னா ALP சாஃப்ட்வேருங்க. இதில் நம்ம கற்றுக்கிற விஷயங்கள் அனைத்தையுமே பழைய முறையில் எல்லாமே எழுதி ஒரு ராசி கட்டம், ராசி கட்டத்துக்கு எந்த நட்சத்திரம், நட்சத்திர பாதம், இது எத்தனை எவ்வளோ நாளைக்கு இருக்குது இதுங்கிறதெல்லாம் கணக்கு போட்டு எழுதுறதுக்கு கிட்டத்தட்ட மணிக்கணக்கில் ஆயிருக்கும்.
இதை அளவுகளை அந்த மாதிரி டிகிரி கணக்குல எல்லாம் போட்டு எழுதி பார்த்து பண்ணுறதுக்கு மணிக்கணக்கில் ஆகும். ஆனால் இந்த சாஃப்ட்வேர் வாங்கி ஐயா கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிளான அந்த சாஃப்ட்வேர் வாங்கினீங்கன்னா அது கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் நம்ம ALP அஸ்ட்ராலஜின்னு போட்டாவே அதில் டவுன்லோட் ஆகும், நம்மளே பண்ணிக்கலாங்க. பண்ணிக்கிட்டோம்னா அதில் நம்ம date of birth time of birth போட்டோம்னாவே அதில் நம்ம ராசி கட்டம் வந்துடுதுங்க. ராசி கட்டத்தில் வந்தது இல்லாமல் நம்ம ஜனன லக்கணத்துலேருந்து ALP லக்கணம் எத்தனாவது கட்டணமாக போயிட்டுருக்கு, எத்தனாவது கட்டத்தில் எந்த நட்சத்திரமாக போயிட்டுருக்கு, நட்சத்திரத்துக்கு நட்சத்திர லக்னாதிபதி ALP லக்னாதிபதிக்கு நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காங்கன்னு பார்த்தாவே நம்ம ஜாதகத்தை தெரிகிற அளவுக்கு எனக்கு இந்த 15 நாளில் நல்லா சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதை வச்சு நம்ம நேரங்காலம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இந்த காலகட்டத்துக்கு நம்ம எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு ஒரு புரிதல் நல்லா வந்துடுதுங்க. அதைப்படி பார்த்துக்கிட்டோம்னா நல்லா இருக்குது. இப்போது இதை நான் தெரிஞ்சுக்கிட்டதுனால என் குடும்பத்தையும் நான் பாதுகாப்பாக நான் கொண்டு போக முடியும். என்னுடைய குழந்தைகளையும் நான் பாதுகாப்பாக நான் அவங்களுக்கு சொல்லித்தர முடியும். நல்லா வழி நடத்துறதுக்கு எனக்கு ஒரு உறுதுணையாக இருக்குங்க இது. இந்த சாஃப்ட்வேர் ரொம்ப 10 நிமிஷத்துக்கு உண்டான பலன் கூட பார்க்குற அளவுக்கு அதில் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு நட்சத்திர பாதம் ஒரு மாதம், ஒரு வருஷம் ஒரு மாதம் 10 நாள், 10 நாளுக்கு இப்படி இருக்குது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறது நம்ம உடனே உடனே பார்த்துக்கலாம். அதுலேயும் பிரித்து மறுபடியும் 10 நிமிஷம் வரைக்கும் பார்த்துக்கலாங்க. அந்த அளவுக்கு அதில் கொடுத்துருக்காங்க. இந்த காலகட்டத்துக்கு இந்த 1.5 மணி நேரத்துக்கு இப்படி இருக்கும், 1.5 மணி நேரத்தில் 10 நிமிஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு அதில் பார்க்குற அளவுக்கு அதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஐயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கணுங்க. இந்த அளவுக்கு அவர் இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டு ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிச்சி இது எல்லாத்துக்கும் பிரித்தி ஒரு குடும்பத்துக்கும் பிரித்தி ஒரு மனுஷனுக்கும் போய் சேரணும் அந்த ஜோதிடம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் வெளிப்படையாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு அவர் நன்றி நம்ம கடன்பட்டு இருக்கணும். அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லணுங்க. ரெண்டாவது, இதில் கிளாஸில் சொல்லித்தர ஆசிரியர்கள் அனைத்து ஆசிரியர்களுக்கும் ரொம்ப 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 அழகாக ரொம்ப எளிமையாகவும் நீட்டாக பொறுமையாக சொல்லித்தராங்க. ரெண்டாவது, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஸ்டூடெண்ட்க்கு ஒரு கோச்சுன்னு தனியாக கொடுக்குறாங்க. அவங்க கற்றுக்கிட்ட முறைகளில் ஏதாவது கேள்வி இருக்கா அப்படிங்கிறது எல்லா நேரத்துலையும் நம்ம கேட்டால் எந்த நேரமும் கேட்டாலும் கேள்விக்கு பதில் அழகாக சொல்லித்தர்றாங்க. அந்த கோச்சுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கணுங்க. மறுபடியும் இதில் நான் என்ன நினைக்கிறேன்னாங்க, இந்த ALP ஜோதிடம் பிரித்தி ஒரு மனுஷங்க கற்றுக்கிறது ரொம்ப அவசியம். அவசியம்னா நம்ம ஒரு குடும்பத்தில் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல நல்ல நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு எப்போ எங்கே எப்போ எதை செய்யலாம் அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்குமே இருக்குது. ஒரு குடும்பத்தில் ஒரு பொறுப்புள்ள ஒரு தலைமை வகுத்து ஒரு பொறுப்பு ஒரு குடும்பத்தில் நடத்துகிறவங்களுக்கு அவசியமே இந்த ALP ஜோதிடம் தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது இந்த ALP software கையில் இருந்ததுன்னா ரொம்ப உறுதுணையாகவும் இருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும்னு என்னுடைய கருத்துங்க. எனக்கு இது நல்லா பயன்படுது, அதனால் நான் சொல்கிறேங்க. இது எல்லாத்துக்கும் நல்லா பயன்படுறதாகவும் இருக்கும், இது நல்லதாகவும் இருக்குங்க. இது அல்ல அனைவரும் இதை தெரிஞ்சுக்கிட்டு என்னை போலவே இப்போது என்னை போல் இப்படி பயன்பட்டுருக்கலாம் அப்படின்னா, இப்போ நான் அஷ்டமாதிபதி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நான் வண்டி வழங்கியிருக்கேங்க. எனக்கு இப்போ ALP லக்னம் மகர லக்னமாக போயிட்டுருக்குங்க. எனது ஜனல லக்னம் கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு எனக்கு 42 வயசு ஆகுதுங்க. 42 வயசுக்கு இப்போது மகர லக்னம் போகுதுங்க. மகர லக்னங்கிறது எனது உத்திராட நட்சத்திரம் இப்போ 4ஆம் பாதம் நடந்துகிட்டு இருக்குங்க. நான் 2023 வண்டி வாங்கினேங்க. 2023 கரெக்டாக நான் உத்திராடம் 2ஆம் பாதம் ஆரம்பிக்கிறப்போ நான் வண்டியை எடுத்துருக்குறேங்க. அதனால் எனக்கு பிரச்சனைகள் ஆரம்பமாயிருக்கு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இப்போது நான் இதில் ALP மூலம் வந்ததுக்கப்புறம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் என்னன்னாங்க, இதில் என்ன பயன்னா, அவ்வளோ கஷ்டகரத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிறப்போ எனக்கு எப்படி வழி நடத்தணும் அப்படின்னு நீங்கள் இந்த ALP ஜோதிடம் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படி எந்த விதத்தில் பயனாக இருக்குதுனாங்க. எனக்கு வந்து வண்டி அடிக்கடி வேலை வச்சுக்கிட்டே இருந்ததுங்க. அது எப்படின்னு அவங்க இந்த ஜோதிடம் படித்ததுனால தான் இப்படி சரின்னு சொல்கிற எப்படி நீங்கள் சொல்கிறீங்க நீங்கள் நினைக்கலாம். இந்த 2 வருஷமாக முடியாத பிரச்சனை இந்த ஜோதிடம் பழகி 15 நாள் கழித்து நான் கழிச்சதுக்கப்புறம் அந்த பிரச்சனைகள் எனக்கு சால்வ் ஆகிருக்குங்க. இப்போ எந்த வண்டியில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல முறையாக ஓடுதுங்க. ஓடுறதுக்கு ரெண்டாவது எனக்கு மனசில் இருந்த கவலையும் பாரமும் குறைஞ்சிருக்கு. அதுக்கு மெயினாக ஐயாவுக்கு தான் நன்றி சொல்லிக்கணுங்க. ALP தந்தை குருஜி ஐயா அவர்களுக்கு ரொம்ப கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. இது மாதிரி உங்களோட வாழ்வியலும் உங்களுக்குன்னு ஒரு கஷ்ட காலங்கள் இருக்கும். அதை உங்களுக்கு சரிப்படுத்திக்கணும், நல்ல முறையாக கொண்டு போகணும், பாதுகாப்பாக கொண்டு போகணும், உங்கள் குடும்பத்தை நல்லா வழிநடத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ALP ஜோதிடத்தை கற்றுக்கிட்டு இந்த சாஃப்ட்வேரை கையில் வச்சுருந்தீங்கன்னாவே உங்கள்கிட்ட உங்கள் கையில் ஒரு ஆசான் இருக்கிற மாதிரி நீங்கள் நம்பிக்கையாகவும் இப்போ எந்த ஒரு காரியத்தையும் செய்யலாமா வேண்டாமான்னு முடிவெடுக்கிறதுக்கு உறுதுணையாகவும் இருக்குங்கிறது என்னோட கருத்துங்க. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஐயாவுக்கும் ALP குடும்பத்தை சேர்ந்த அனைவருக்கும் மற்றும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் கோச் அவர்களுக்கும் மற்றும் என்னோட ALP கற்றுக்கும் போது பயணித்த சக அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. வணக்கங்க.